நண்பர்களே, ஒரு புறா சொன்னது என்னவென்றால், இந்த மூன்று செயல்கள் ஒருவரை பிச்சைக்காரனிலிருந்து ராஜாவாக்கும். தன் மனைவியுடன் இரவில் இந்த மூன்று செயல்களை செய்யும் எந்த ஆணும் ஒருபோதும் ஏழையாக இருப்பதில்லை. நண்பர்களே, பழைய காலத்தில் ஒரு காட்டில் ஆண் புறாவும் பெண் புறாவும் அமர்ந்திருந்தார்கள். குளிர்கால இரவு, கடும் பனிக்கட்டி போல குளிர். அப்போது பெண் புறா ஆண் புறாவிடம் சொன்னாள், இந்த இரவை கடத்த எப்படி செய்யலாம்? குளிர் மிகவும் கடுமையாக உள்ளது. ஏதாவது ஒரு கதையை சொல்லுங்கள், அதனால் இந்த இரவு கடந்து போகும். பெண் புறாவின் வார்த்தைகளை கேட்ட ஆண் புறா சொன்னான், நீ கவனமாக கேளு, நான் உனக்கு ஒரு பெரிய அறிவூட்டும் மற்றும் ஊக்கமளிக்கும் கதையை சொல்லப் போகிறேன். இப்போது பெண் புறா கவனமாக கேட்டுக்கொண்டிருந்தாள். ஆண் புறா கதையை தொடங்கினான். இந்த கதையை கேட்பவர்கள் முழுமையாக கேளுங்கள். கதையின் முடிவில் ஆண் புறா உங்களின் வாழ்க்கையில் நினைவில் வைத்து கொள்ள வேண்டிய மூன்று விஷயங்களை சொல்வான். அதை நீங்கள் வாழ்க்கையில் பின்பற்ற வேண்டும். நண்பர்களே, ஆண் புறா கதையை தொடங்கினான். அவன் சொன்னான், மிகவும் பழைய காலத்தில் ஒரு நகரத்தில் ஒரு ராஜா இருந்தான். ஒரு நாள் அந்த ராஜா தனது அரண்மனையில் அமர்ந்திருந்தான். அப்போது அவனது அரண்மனையில் ஒரு பிச்சைக்காரன் வந்தான். அந்த பிச்சைக்காரனின் நிலை மிகுந்த பரிதாபமாக இருந்தது. சோர்வுற்ற உடல், கிழிந்த பழைய அழுக்கான ஆடைகள், உதவியற்ற துயரமான பார்வை. ராஜா அந்த பிச்சைக்காரனை பார்த்ததும் அவனுக்கு மிகுந்த இரக்கம் வந்தது. ராஜா உடனே தனது பொருளாளரை அழைத்து அந்த பிச்சைக்காரனுக்கு சரியான பிச்சை கொடுத்து அனுப்பிவிட உத்தரவிட்டான். நண்பர்களே, பிச்சைக்காரன் பிச்சை பெற்று ராஜாவுக்கு நன்றி கூறி அங்கிருந்து சென்றான். ஆனால் ராஜாவிடம் ஒரு கேள்வியை விட்டு சென்றான். அந்த ராஜாவின் மனதில் ஒரு எண்ணம் வந்தது. நான் எந்த வகையான நல்வினைகளை செய்ததால் இந்த அரசாட்சியம் கிடைத்தது? இந்த பிச்சைக்காரன் எந்த வகையான செயல்களை செய்ததால் அவனுக்கு இவ்வளவு அவமானம் மிகுந்த வாழ்க்கை கிடைத்தது? நண்பர்களே, அந்த எண்ணம் ராஜாவின் மனதில் வந்தவுடன் மறுநாள் ராஜா தனது நகரத்தின் அனைத்து பண்டிதர்களையும் அழைத்து ஒரு கூட்டத்தை நடத்தியான். அனைத்து பண்டிதர்களும் கூட்டத்தில் வந்ததும் ராஜா தனது மனக்கவலை அவர்களிடம் வெளிப்படுத்தினார். அந்த ராஜா பண்டிதர்களிடம் சொன்னான், ஹே பண்டிதர்களே, நான் உங்களை இங்கே அழைத்தது என் ஒரு பிரச்சனையை நீங்கள் தீர்க்க வேண்டும் என்பதற்காகத்தான். என் மனதை ஒரு எண்ணம் மிகவும் கலக்குகிறது. ராஜாவின் இந்த வார்த்தைகளை கேட்ட கூட்டத்தில் இருந்த பண்டிதர்களில் ஒருவன் எழுந்து நின்று கேட்டான், மகாராஜா, உங்களை கவலைப்படுத்தும் அந்த குழப்பம் என்ன? உங்களை இப்படி கலங்க வைக்கும் எண்ணம் என்ன?
தயவு செய்து எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். ராஜா சொன்னான், பண்டிதர்களே, இந்த கூட்டத்தை நான் கூட்டியதன் காரணம் என்னவென்றால், என்னை இந்த அரசாட்சியை அடைய வைத்த அந்த நற்காரியங்கள் என்ன என்பதை நான் தெரிந்து கொள்ள வேண்டும். உங்களில் யாராவது இதை சொல்லித் தருவீர்களானால் நான் அவரை செல்வந்தராக மாற்றிவிடுவேன். ஆனால் சொல்லாதவர்களுக்கு அவர்களை கழுதையின் மீது ஏற்றி முகத்தில் கரிச்சுண்ணம் பூசி அவமானப்படுத்தி அரண்மனையிலிருந்து வெளியேற்றி விடுவேன். நண்பர்களே, ராஜாவின் இந்த வார்த்தைகளை கேட்ட கூட்டத்தில் இருந்த அனைத்து பண்டிதர்களும் அதிர்ச்சி அடைந்தனர். அவர்கள் நினைத்தார்கள், ராஜாவுக்கு இந்த விஷயத்தை சொல்லுவதை விட நாம் அமைதியாக இருப்பதே நல்லது. இல்லையெனில் சில நாட்கள் அவகாசம் கேட்டு அமைதியாக இங்கிருந்து வெளியேறிவிடலாம். ஏனெனில் ராஜாவிடம் சொன்ன பிறகு அவர் திருப்தியடையவில்லை என்றால் தேவையில்லாமல் நாமே பெரிய அவமானத்துக்கு உள்ளாகி விடுவோம். அன்பார்ந்த பார்வையாளர்களே, இந்த எண்ணத்தோட அனைத்து பண்டிதர்களும் ஒருவருக்கொருவர் ஆலோசனை நடத்தினர். ஆலோசித்து அனைவரும் ராஜாவிடம் சொன்னார்கள், மகாராஜா, உங்களுக்கு இந்த அரசாட்சியை பெற்று தந்த அந்த நற்காரியங்கள் என்னவென்பதை நாங்கள் கண்டிப்பாக சொல்லித் தருவோம். ஆனால் அதற்காக எங்களுக்கு சில நாட்கள் அவகாசம் தர வேண்டும். எங்களுக்கு ஆறு மாதங்கள் அவகாசம் கொடுங்கள். ஆறு மாதங்களுக்கு பிறகு உங்களுக்கு இந்த அரசாட்சியை தந்த அந்த நற்காரியம் என்னவென்பதை நாங்கள் உங்களிடம் தெரிவிக்கிறோம். ராஜா சொன்னான், சரி, உங்களுக்கு நான் ஆறு மாத அவகாசம் தருகிறேன். ஆனால் கவனமாக இருங்கள். ஆறு மாதங்களுக்கு பிறகு எந்த சூழ்நிலையிலும் என் கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டும். அனைத்து பண்டிதர்களும் ராஜாவுக்கு உறுதியளித்தனர். மேலும், மகாராஜா, நீங்கள் ஒருபோதும் கவலைப்பட வேண்டாம். ஆறு மாதங்களுக்கு பிறகு உங்கள் சந்தேகத்தை நாங்கள் தீர்த்து விடுவோம் என்று கூறினர். நண்பர்களே, இப்படியாக அனைத்து பண்டிதர்களும் ராஜாவிடம் ஆறு மாத அவகாசம் பெற்று அரண்மனையிலிருந்து வெளியேறினர். ராஜாவிடம் இப்படி சொல்லிவிட்டாலும் அவர்களுக்கே அதற்கான பதில் தெரியவில்லை. வெளியே வந்து இந்த பிரச்சனையிலிருந்து எப்படி தப்பிக்கலாம் என்று ஆலோசனை செய்தனர். அனைவரும் அமைதியாக இருந்தனர். இதற்கான தீர்வு யாருக்கும் தெரியவில்லை. அப்போது அவர்களில் ஒருவன் சொன்னான், அண்ணா, இன்னும் நமக்கு முழு ஆறு மாதங்கள் இருக்கின்றன. ஆறு மாதங்களை சுகமாக கழிப்போம். நேரம் வந்த பிறகு பார்க்கலாம். எதிர்காலத்தை பற்றி கவலைப்பட்டு நிகழ்காலத்தை ஏன் வீணடிக்க வேண்டும்? அவர்கள் அனைவரும் ஒரு மனதாக அதற்கு சம்மதித்தனர். அவர்கள் அனைவரும் ஒரே கருத்தில் இணைந்து, ஆறு மாதங்களுக்கு பிறகு நாங்கள் அனைவரும் நகரத்திற்கு வெளியே உள்ள குளத்தின் அருகே கூடுவோம். யாருக்காவது பதில் கிடைத்தால் மற்றவர்களுக்கும் தெரிவிப்போம் என்று வாக்கு கொடுத்தனர்.
இப்படியாக அனைவரும் ஒருவருக்கொருவர் விடை பெற்று தங்கள் வீடுகளுக்கு சென்று தங்கள் வீட்டு வேலைகளில் மூழ்கினர். நாட்கள் கடந்தன, மாதங்கள் கடந்தன. கடந்து கடந்து இறுதியில் அந்த நாள் வந்தது. மறுநாள் ராஜாவுக்கு அவனது கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டிய நாள். வாக்குறுதியின்படி மீண்டும் ஒரு முறை அனைத்து பண்டிதர்களும் நகரத்திற்கு வெளியே உள்ள குளத்தின் அருகே கூடினர். அனைவரும் ஒருவருக்கொருவர் கேட்டனர், யாருக்காவது பதில் கிடைத்ததா? அனைவரின் பதிலும் ஒன்றுதான். இந்த கேள்விக்கு எங்களால் எந்த பதிலும் கண்டுபிடிக்க முடியவில்லை. அனைவரும் ராஜாவின் கேள்விக்கு பதில் யாருக்கும் இல்லை என்பதை உணர்ந்ததும் கவலைக்குள்ளானார்கள். இனி என்ன செய்யலாம் என்று யோசிக்கத் தொடங்கினர். அன்பார்ந்த பார்வையாளர்களே, அனைத்து பண்டிதர்களும் கவலையில் மூழ்கியிருந்த போது எங்கிருந்தோ ஒரு புதிய பிராமண சந்நியாசி அங்கு வந்தார். அவர் அனைத்து பண்டிதர்களும் கவலையில் இருப்பதை பார்த்து, என்ன விஷயம் சகோதரர்களே, நீங்கள் எல்லோரும் ஏன் இப்படி கவலையில் இருக்கிறீர்கள் என்று கேட்டார். சாதுவின் கேள்விக்கு பதிலாக பண்டிதர்கள் முழு சம்பவத்தையும் அந்த மகானுக்கு விளக்கினர். மேலும், மகானே, நாளைக்கு நாங்கள் ராஜாவுக்கு அவரது கேள்விக்கு பதில் சொல்லவில்லை என்றால் ராஜா எங்களின் தலையை மொட்டையடித்து கழுதையின் மீது ஏற்றி அரசிலிருந்து வெளியேற்றி விடுவார். அதனால்தான் நாங்கள் எல்லோரும் கவலையில் இருக்கிறோம் என்றனர். அன்பார்ந்த பார்வையாளர்களே, பண்டிதர்களின் வாயிலிருந்து இதை கேட்ட அந்த முதிய பிராமணர், ஏ பண்டிதர்களே, இப்போது உங்களுக்கு எந்த கவலையும் தேவையில்லை. ஏனெனில் உங்கள் நகரத்தின் ராஜாவுக்கு எந்த நற்காரியத்தினால் அரசாட்சியம் கிடைத்தது எனக்கு தெரியும் என்றார். அனைத்து பண்டிதர்களும், உண்மையா மகானே, உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டனர். சந்நியாசி நிச்சயம் என்றார். அனைத்து பண்டிதர்களும் அந்த மகானின் முன் கைகளை கூப்பி, மகானே, அப்படி என்றால் எங்கள் ராஜாவுக்கு எந்த நற்காரியத்தினால் அரசாட்சியம் கிடைத்தது என்று தயவு செய்து சொல்லுங்கள். ராஜாவிடமிருந்து எங்களுக்கு கிடைக்கும் பரிசில் அதிகபட்ச பங்கை உங்களுக்கு அளிப்போம் என்று வாக்குறுதி அளிக்கிறோம் என்றனர். முதிய பிராமணர், ஏ பண்டிதர்களே, எனக்கு உங்களிடமிருந்து எந்த பரிசும் வேண்டாம். நீங்கள் என்னை ராஜாவிடம் அழைத்து செல்லுங்கள். நான் அவருடைய கேள்விக்கு நேரடியாக பதில் சொல்கிறேன் என்றார். நண்பர்களே, அந்த பிராமணரின் இந்த வார்த்தைகளை கேட்ட பண்டிதர்களின் முகம் மலர்ந்தது. அனைத்து பண்டிதர்களும் அந்த முதிய பிராமணரை அழைத்து ராஜாவின் அரண்மனைக்கு வந்தனர். அவர்கள் அந்த முதிய பிராமணரை ராஜாவிடம் அறிமுகப்படுத்தி, ராஜனே, இந்த புதிய பிராமணர் உங்களின் கேள்விக்கு பதில் சொல்வார் என்றனர். ராஜா சொன்னான், எனக்கு என் கேள்விக்கு பதில் கிடைத்தால் போதும். நீங்கள் சொன்னாலும் இந்த மகானே சொன்னாலும் எனக்கு பரவாயில்லை. சொல்லுங்கள் பிராமண தேவா, எனக்கு எந்த நற்காரியத்தினால் இந்த அரசாட்சியம் கிடைத்தது?
நண்பர்களே, ராஜாவின் வார்த்தைகளை கேட்ட அந்த பிராமணர், மகாராஜா, நீங்கள் உண்மையிலேயே அறிய விரும்புகிறீர்களா? ஏன் உங்களுக்கு இந்த அரசாட்சியம் கிடைத்தது என்று கேட்டார். ராஜா பதிலளித்தான், ஆம் மகானே, நானும் அதையே தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். அப்போது பிராமணன் சொன்னார், மகாராஜா, இந்த ஏழை பண்டிதர்களை தொந்தரவு செய்து எந்த பயனும் இல்லை. உங்கள் கேள்விக்கு பதில் சொல்ல ஒரே ஒருவர் தான் முடியும். ராஜா ஆர்வமாக கேட்டார், யார் சொல்ல முடியும்? முதிய பிராமணன் சொன்னார், மகாராஜா, இங்கிருந்து நூறு மைல் வடக்கு திசையில் உள்ள ஒரு காட்டில் ஒரு மகான் தவம் செய்து வருகிறார். அவர் சாம்பல் மட்டுமே உண்பவர். சாம்பலை தவிர வேறொன்றையும் உண்ணார். சாம்பலையே மலமாக வெளியேற்றுவார். அவர் ஒரு பெரிய தூரத்தை காணும் ஞானி. அவர் மட்டுமே உங்கள் கேள்விக்கு பதில் சொல்ல முடியும். நண்பர்களே, இதை கேட்ட ராஜா அந்த புதிய பிராமணரின் வார்த்தையை நம்பி தனது அரசாட்சியை அமைச்சர்களிடம் ஒப்படைத்து அந்த சாம்பல் உண்பவரை தேடிச் சென்றார். பல நாட்கள் பயணம் செய்த பின் இறுதியில் ராஜா அந்த காட்டில் உள்ள மகானை அடைந்தார். அவர் கைகளை கூப்பி மகானை ஒரு முறை வலம் வந்தார். பின்னர் மகானின் முன்னால் கைகளை கூப்பி நின்றார். இரண்டு மணி நேரத்திற்கு பிறகு மகானின் தவம் கலைந்தது. ராஜா தன்னுடைய முன் கைகளை கூப்பி நின்று கொண்டிருப்பதை பார்த்து மகான் கேட்டார், சகோதரா, நீ யார்? உன்னை பார்த்தால் ராஜாவை போல இருக்கிறாய். இந்த வெறிச்சோடிய காட்டில் நீ என்ன செய்கிறாய்? அன்பார்ந்த பார்வையாளர்களே, ராஜா தன் அடையாளத்தையும் இங்கு வந்த காரணத்தையும் மகானிடம் விளக்கினார். அதற்கு மகான் சொன்னார், நான் இன்னும் உங்கள் கேள்விக்கு பதில் சொல்ல முடியாது. ஆனால் இங்கிருந்து ஐம்பது மைல் வடக்கு திசையில் இன்னொரு மகான் தவம் செய்து வருகிறார். அவர் நெருப்பை உண்டு உயிர் வாழ்கிறார். நீங்கள் அவரிடம் செல்லுங்கள். அவர் உங்களுக்கு உங்கள் கேள்விக்கு பதில் கண்டிப்பாக கூறுவார். மகானின் இந்த வார்த்தைகளை கேட்ட ராஜா சில நொடிகள் விரக்தி அடைந்தாலும் பின்னர் புதிய உற்சாகத்துடன் மகான் காட்டிய பாதையை பின்பற்றி அந்த சாதுவை தேடிச் சென்றார். சில நேரத்தில் நெருப்பில் தவம் செய்து நெருப்பையே உண்டு வாழ்ந்து கொண்டிருந்த அந்த சாதுவை ராஜா கண்டுபிடித்தார். அவர் சமாதி நிலையில் இருந்தார். சில நேரத்திற்கு பிறகு அந்த மகானின் தவம் கலைந்தது. ராஜா மரியாதையுடன் நின்று கொண்டிருப்பதை பார்த்து மகான் அவரிடம் இங்கு வந்த காரணத்தை கேட்டார். ராஜா தனது பிரச்சனையை விளக்கினார். நண்பர்களே, ராஜாவின் பேச்சை கேட்ட அந்த சாது சொன்னார், ராஜனே, இது உண்மைதான். நான் பல ஆண்டுகளாக தவம் செய்து வருகிறேன். ஆனால் பல ரகசியங்கள் இருக்கின்றன. அவற்றை நானும் அறியவில்லை. உங்களுடைய கேள்வியும் அப்படித்தான். அதற்கு நான் பதில் சொல்ல முடியாது. நண்பர்களே, அந்த சாதுவின் வார்த்தைகளை கேட்ட ராஜா மனதில் விரக்தி அடைந்தான். அவர் மகானிடம், ஓ பிரபு, அப்படியானால் நான் இத்தனை தூரம் வந்ததே வீண். நான் மிகுந்த நம்பிக்கையுடன் உங்கள் அருகே வந்தேன். நீங்கள் எனது பிரச்சனைக்கு கண்டிப்பாக தீர்வு சொல்வீர்கள் என்று நினைத்தேன் என்றார்.
சாதுவான மகான் ராஜாவை மிகவும் சோகமாக இருப்பதை பார்த்து, ஹே ராஜனே, விரக்தி அடையாதே. உன் கேள்விக்கு பதில் எனக்கு தெரியாது. ஆனால் உன் அனைத்து கேள்விகளுக்கும் பதில் சொல்லக்கூடிய ஒருவரை நான் நன்றாக அறிவேன் என்றார். ராஜா சொன்னான், சரி மகானே, அவரின் இருப்பிடத்தை சொல்லுங்கள். நான் இவ்வளவு தூரம் வந்திருக்கிறேன், அவரையும் சந்தித்து பேசுகிறேன். மகான் சொன்னார், கேள் ராஜனே, இங்கிருந்து ஐம்பது மைல் தூரத்தில் நீல என்று அழைக்கப்படும் ஒரு நகரம் இருக்கிறது. அங்கே ராமு என்ற பெயர் கொண்ட மதிப்பு மிக்க ஒரு வணிகர் வசிக்கிறார். அவரது மனைவி இப்போது கர்ப்பமாக இருக்கிறார். இன்னும் இரண்டு நாளில் அவருடைய வீட்டில் ஒரு மகன் பிறப்பான். ஆனால் அந்த வணிகரின் வீட்டில் மகன் பிறந்தாலும் சில மணி நேரமே உயிருடன் இருந்து பின்னர் அவன் இறந்து விடுவான். அவன் இறந்ததும் வணிகர் அவனை சுடுகாட்டில் புதைத்து விடுவான். வணிகர் தன் மகனை புதைத்து விட்டு வீடு திரும்பியதும் நீ அந்த புதைக்கப்பட்ட குழந்தையின் உடலை மண்ணிலிருந்து எடுத்து அந்த இறந்த குழந்தையின் முன் உன் கேள்வியை வையுங்கள். உனது கேள்விக்கு பதில் கிடைக்கும். ராஜா அந்த சாதுவுக்கு நன்றி கூறி அவரிடம் விடை பெற்று பயணத்தை தொடங்கினார். பயணித்து பயணித்து மகான் சொன்னபடி நீல நகரம் சென்றடைந்தார். அங்கே வணிகரின் வீட்டை தேடி அவனது வீட்டின் அருகிலுள்ள ஒரு மேடையில் அமர்ந்தார். சிறிது நேரத்தில் வணிகர் வீட்டிலிருந்து வெளியே வந்தார். வெளியே ஒரு அந்நியரை அமர்ந்திருப்பதைக் கண்டு அவர், தோழரே, நீர் யார்? இங்கு யாருக்காக காத்திருக்கிறீர்கள் என்று கேட்டார். அப்போது ராஜா, உங்கள் வீட்டில் விரைவில் பிறக்கவிருக்கும் அந்த சிறிய விருந்தினருக்காக நான் காத்திருக்கிறேன். அவர் உங்கள் மனைவியின் கர்ப்பத்திலிருந்து பிறக்கவிருக்கிறார் என்றார். அந்நியனின் வாயிலிருந்து இவ்வாறான வார்த்தைகளை கேட்ட வணிகர் ஆச்சரியமடைந்தார். ராஜாவின் இந்த வார்த்தைகளை தொடர்ந்து கேட்ட வணிகர், உங்களுக்கு எப்படி தெரிந்தது என் மனைவி கர்ப்பமாக இருக்கிறார் என்று என்றார். ராஜா, இதில் ஆச்சரியப்பட வேண்டியது ஒன்றும் இல்லை. இதை எனக்கு ஒரு மகான் கூறினார். மேலும் உங்கள் மனைவியின் கர்ப்பத்திலிருந்து பிறக்கும் குழந்தை ஆண் குழந்தையாக இருக்கும் என்று அவர் சொன்னார் என்றார். இதை கேட்ட வணிகர், ஆனால் நண்பா, நீர் உங்கள் பேச்சை பாதியில் நிறுத்திவிட்டீர்கள். குழந்தை ஆரோக்கியமாக பிறப்பானா என்று கேட்டார். ராஜா சொன்னார், ஆம், குழந்தை ஆரோக்கியமாக பிறக்கும். ஆனால் சில மணி நேரங்கள் மட்டுமே உயிருடன் இருக்கும். அதன் பிறகு அவன் இறந்து விடுவான் என்றார். வணிகர் பயத்துடன், ஐயோ நண்பா, நல்லதை பேசுங்கள். இந்த வயதில் எனக்கு மகன் பிறக்கப் போகிறான். அவன் பிறந்த பின் இறந்துவிட்டால் அது எனக்கு பெரிய அதிர்ச்சிதான் என்றார். ராஜா சொன்னார், நண்பா, உண்மையை சொன்னேன். நண்பர்களே, வணிகர் அந்நியனின் வாயிலிருந்து இவற்றை கேட்டதும் தன் மகனை காப்பாற்றும் நோக்கில் பல வைத்தியர்களையும் மருத்துவர்களையும் அழைத்தார். ஆனால் விதியில் எழுதப்பட்டதை யார் மாற்ற முடியும்? இறைவன் விரும்பியதுதான் நடக்கும். அந்த வணிகர் தன் மகனை காப்பாற்ற பல முயற்சிகளை செய்தார். ஆனால் அவனது எந்த முயற்சியும் வெற்றியடையவில்லை.
மகான் சொன்னது போல வணிகரின் மனைவியிடமிருந்து ஒரு மகன் பிறந்தான். வீட்டில் பெரிய மகிழ்ச்சி நிலவியது. ஆனால் நான்கு மணி நேரத்திற்கு பிறகு குழந்தையின் மூச்சு திணறத் தொடங்கியது. அனைத்து வைத்தியர்களும் குழந்தையை காப்பாற்ற மிகுந்த முயற்சி செய்தனர். ஆனால் எதுவும் பயனளிக்கவில்லை. அந்த குழந்தை நான்கு மணி நேரம் உயிருடன் இருந்து அமைதியாக இறந்து விட்டான். சில நேரத்திற்கு முன்பு மகிழ்ச்சியால் முழங்கி இருந்த அந்த வீடு உடனே துக்கத்தில் மூழ்கியது. வணிகரின் வீட்டில் புலம்பல் எழுந்தது. வணிகர் தன் மன வலியை அடக்கி கடமையை நிறைவேற்றினார். குழந்தையின் உடலை துணியில் மடித்து சுடுகாட்டுக்கு புறப்பட்டார். சுடுகாட்டில் ஒரு குழியை தோண்டி தனது இதயத்தின் ஒரு துண்டை போல இருக்கும் அந்த குழந்தையை அதில் புதைத்தார். மண் போட்டுவிட்டு கண்களில் நீருடன் வீடு திரும்பிச் செல்லும் வணிகரை வாய்ப்புக்காக காத்திருந்த ராஜா பார்த்தான். மகான் சொன்னபடி வணிகர் அங்கிருந்து செல்லும் உடனே குழந்தையை மண்ணிலிருந்து எடுத்துவிட வேண்டும். சிறிது தாமதமானாலும் ராஜாவுக்கு தனது கேள்விக்கு பதில் கிடைக்காது. அதனால் வணிகர் சென்றவுடன் ராஜா அங்கு வந்து குழியின் மண்ணை அகற்றி குழந்தையை எடுத்தார். நண்பர்களே, ராஜா குழந்தையை துணியிலிருந்து பிரித்ததும் அவரது ஆச்சரியத்திற்கு எல்லையே இல்லை. இறந்திருந்த குழந்தை மீண்டும் உயிர் பெற்றது. அந்த குழந்தை ராஜாவிடம், என்ன நண்பா, என் ஆழ்ந்த தூக்கத்தில் ஏன் குறுக்கிட்டாய் என்று கேட்டது. குழந்தையின் இந்த வார்த்தைகளை கேட்ட ராஜா தன் கேள்வி அந்த குழந்தைக்கு தெரிவித்தார். நான் என் கேள்விக்கு பதில் பெறவே உன்னிடம் வந்துள்ளேன் என்றார். நீயே தான் என் சந்தேகத்திற்கு பதில் சொல்ல முடியும் என்று ராஜாவிடம் குழந்தை சொன்னது. ராஜா அவனுக்கு தனது பிரச்சனையை சொன்னபோது குழந்தை சொன்னது, நண்பா கேள், உனக்கு இந்த அரசாட்சியம் கிடைத்த காரணம் அல்லது அந்த நற்காரியம் என்ன என்பதை சொல்ல வேண்டும் என்றால் அது ஒரு நீண்ட கதை. ஆனால் நீ தெரிந்து கொள்ள விரும்பினால் அதை சுருக்கமாக சொல்கிறேன். நண்பா, இந்த பிறவியில் நீ ராஜா. இதற்கு முன் பிறவியில் நீ என் மாமா சகோதரன். ராஜா ஆச்சரியப்பட்டு, நான் உன் சகோதரனா என்று கேட்டான். குழந்தை சொன்னது, ஆம், முந்தைய பிறவியில் நாங்கள் நான்கு சகோதரர்கள். அப்போது ஒரு ஆசிரமத்தில் தங்கி கல்வி கற்றுக்கொண்டிருந்தோம். அப்போது ஒரு மாணவனின் வாழ்க்கை ஒரு சந்நியாசியின் வாழ்க்கை போல இருந்தது. பிரம்மச்சரியத்தை பின்பற்றுதல், பிச்சை எடுத்து உணவு உண்ணுதல் மற்றும் ஒரு மாணவன் பின்பற்ற வேண்டிய பல விதிமுறைகள் இருந்தன. அந்த விதிகளை பின்பற்றி கொண்டே நாங்கள் நான்கு பேரும் ஒரே ஆசிரமத்தில் தங்கி கல்வி கற்றுக்கொண்டிருந்தோம். நாங்கள் நான்கு சகோதரர்களும் ஆசிரமத்திற்கு அருகில் உள்ள நகரத்திற்கு சென்று பிச்சை எடுத்து வந்தோம். எங்களுக்கு கிடைத்த பிச்சையை நாலு பேரும் பகிர்ந்து கொண்டு உண்டு வந்தோம். இப்படியாக பல வருடங்கள் அந்த ஆசிரமத்தில் கல்வி கற்றுக்கொண்டு வாழ்ந்தோம். ஆனால் ஒரு நாள் நாங்கள் ஒரு பெரிய தவறு செய்து விட்டோம். ராஜா ஆர்வத்துடன் என்ன தவறு என்று கேட்டான். குழந்தை சொன்னது, ராஜனே, நடுவில் பேசாதே, நான் சொல்வதை அமைதியாக கேள்.
ஏனெனில் எனக்கு மிகவும் குறைந்த நேரம்தான் உள்ளது. அது முடிந்துவிட்டால் உன் பதிலும் முழுமையடையாது. ராஜா இந்த வார்த்தைகளை கேட்டதும் அமைதியாக இருந்தான். குழந்தை கதையை தொடர்ந்து சொன்னது. ராஜனே, ஒரு நாள் வழக்கம் போல் நாங்கள் நாலு பேரும் பிச்சை எடுக்க புறப்பட்டோம். பல வீடுகளுக்கு சென்று பிச்சை கேட்டோம். ஆனால் எந்த வீட்டிலும் நமக்கு ஒரு அரிசியும் கிடைக்கவில்லை. அந்த நாளில் நாலு பேரும் காலி கையோடு ஆசிரமத்திற்கு திரும்பினோம். எங்களில் யாருக்கும் பிச்சை கிடைக்காததால் அந்த இரவை பசியுடன் கழித்தோம். இரண்டாவது நாளும் அதே நிலை. அன்றும் எங்களுக்கு ஒரு தானியமும் கிடைக்கவில்லை. அன்றும் பசியுடன் கழித்தோம். எந்த வீட்டாரும் பிச்சை தரவில்லை. மாறாக, இவ்வளவு பலமுள்ளவர்களாக இருந்து பிச்சை கேட்கிறீர்களா? பிச்சை கேட்கும் போது உங்களுக்கு வெக்கம் இல்லையா என்று திட்டினார்கள். அந்த வீட்டு உரிமையாளரின் அவமதிப்பு நிறைந்த வார்த்தைகளை கேட்ட நாங்கள் மூன்று பேரும் வெட்கத்தால் தலை குனிந்தோம். அந்த வெட்கத்தின் காரணமாக மூன்று பேரும் அன்றிலிருந்து பிச்சை எடுக்கவே போகவே இல்லை. ஆனால் உனக்கு இந்த விஷயம் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. நீ சொன்னாய், ஒரு பிரம்மச்சாரிக்கு வெக்கம் எதற்கு? வெக்கத்தை விட்டு விடுவதற்காகவே ஆசிரமத்தில் குருஜி நம்மை பிச்சைக்கு அனுப்பியிருக்கிறார்கள். அப்படி செய்வதன் மூலம் பின்னாளில் பிரம்மச்சாரி தன்மையற்ற மனநிலையில் பரமார்த்த பணிகளை செய்ய முடியும். அவனுடைய மனதில் இருந்து உயர்வு தாழ்வு, சாதி பேதம், பெரியவர் சிறியவர் என்ற வித்தியாசம் நீங்கி அனைவரையும் ஒரே பார்வையில் காண முடியும். அவனுக்கு யாரும் சிறியவராகவும் யாரும் பெரியவராகவும் தெரியாது. எல்லா மனிதரும் சமம் என்ற உணர்வு அவனுள் உருவாகும். அதனால்தான் ஒரு சந்நியாசி பிச்சை எடுப்பது மிகவும் அவசியம். அப்போதுதான் அவன் மனதிலிருந்து பேதப்பாடு நீங்கும். அதனால் அந்த நாளில் நீயே மட்டும் பிச்சை எடுக்க புறப்பட்டாய். நீ பிச்சை எடுத்து திரும்பி வந்தபோது உன் தொட்டியில் நான்கு சப்பாத்தி செய்யக்கூடிய அளவு மாவு இருந்தது. நாங்கள் மூவரும் சேர்ந்து நீ கொண்டு வந்த அந்த மாவிலிருந்து நான்கு சப்பாத்திகளை செய்தோம். மூன்று நாட்களாக பசி இருந்ததால் நாலு பேரும் அந்த சப்பாத்திகளை பகிர்ந்து உண்ண தயாரானோம். நாம் சாப்பிட போகும் நேரத்தில் ஒரு புதிய பிராமணர் உணவை தேடி எங்களிடம் வந்தார். அவர் எங்கள் கையில் உணவு பிளேட்டை பார்த்ததும் எங்களிடம் ஒவ்வொருவரும் தங்களுடைய உணவிலிருந்து கொஞ்சம் கொடுக்குமாறு கேட்டார். நாங்கள் நாலு பேரும் ஏற்கனவே பசியால் தவித்து கொண்டிருந்தோம். அதற்கு பிறகும் அந்த முதிய பிராமணர் உணவு கேட்டார். அவரின் வார்த்தையை கேட்ட எங்கள் பெரிய அண்ணன், ஏ பிராமண தேவா, எங்கிருந்து வந்து விழுந்தீர்கள்? நாங்கள் மூன்று நாட்களாக பசித்து கிடக்கிறோம். இன்றுதான் ஒரு சப்பாத்தி கிடைத்திருக்கிறது. அதையும் உங்களுக்கு கொடுக்க சொல்கிறீர்கள். அதை கொடுத்து விட்டால் நான் என்ன சாம்பல் சாப்பிடுவேன் என்று கூறி தன் சப்பாத்தியை தானே சாப்பிட்டான். அந்த புதிய பிராமணர் அதை கண்டு கொண்டே இருந்தார். பிறகு அவர் எங்கள் இரண்டாவது அண்ணனிடம் தன் உணவிலிருந்து கொஞ்சம் தருமாறு கேட்டார். எங்கள் இரண்டாவது அண்ணன், மகாராஜா, நான் உங்களுக்கு என் உணவை தந்தால் நான் என்ன அடுப்பு நெருப்பா சாப்பிடுவேன் என்று கூறி தன் சப்பாத்தியை தானே சாப்பிட்டான்.
இவரிடமிருந்தும் ஏமாற்றம் அடைந்த அந்த புதிய பிராமணர் எனக்கு கேட்டார். நானும் இருவரைப் போலவே, ஏ பிராமண தேவா, நான் என் உணவிலிருந்து உங்களுக்கு உணவு கொடுத்து விட்டால் நான் உயிரோடு இருப்பேனா அல்லது இறந்து விடுவேனா என்று கூறி என் சப்பாத்தியை தானே சாப்பிட்டேன். எங்கள் மூவரிடமிருந்தும் ஏமாற்றம் அடைந்த அந்த புதிய பிராமணர் கடைசியாக உன்னிடம் வந்தார். உன் உணவிலிருந்து அவன் சேவைக்காக கொஞ்சம் தருவாய் என்ற நம்பிக்கையுடன் உன்னை நோக்கி இருந்தார். ராஜனே, அவர் உன்னிடம் வந்தபோது எந்த தயக்கமுமின்றி உன் பங்கான சப்பாத்தியை அந்த புதிய பிராமணருக்கு அளித்து, பிராமண தேவா, இன்று எனக்கு ஒரு சப்பாத்தி தான் உள்ளது, அதை உண்ணி உன் பசியை தீர்த்து கொள்ளுங்கள், பிற நாளில் எங்கள் இடத்துக்கு வந்தால் முழுமையான விருந்தோம்பல் செய்வேன் என்று நீர் கூறினீர். அப்படியே ராஜனே, அந்த நாளிலிருந்து நாங்கள் அனைவரும் எங்கள் முந்தைய பிறவியில் செய்த செயல்களின் பலனை அனுபவித்து வருகிறோம் என்று குழந்தை சொன்னது. சில நிமிடங்கள் நின்று குழந்தை தொடர்ந்து சொன்னது, ராஜனே, உன்னிடம் முதல் சாதுவிடம் சென்று உன் கேள்விக்கான பதிலை தேடு என்று சொன்ன அந்த புதிய பிராமணர் உண்மையில் முந்தைய பிறவியில் எங்களிடம் உணவு கேட்ட அந்த பிராமணர் நான் தான். சாம்பல் மட்டும் உண்ணி சாம்பலையே வெளியேற்றும் அந்த முதல் சாது அக்காலத்தில் எங்கள் பெரிய அண்ணன். அவன் அப்போது அந்த பிராமணரிடம், உனக்கு சப்பாத்தி கொடுத்து விட்டால் நான் என்ன சாம்பல் சாப்பிடுவேன் என்று சொன்னான். அதனால் அந்த பிராமணரின் சாபத்தினால் அவன் இப்போது சாம்பல் உண்ணியே வாழ்கிறான். உன்னை இரண்டாவது சாதுவிடம் செல்லுமாறு சொன்ன அந்த முதல் சாது உண்மையில் எங்கள் இரண்டாவது அண்ணன். அவன் நெருப்பு மட்டும் உண்ணியே உயிர் வாழ்கிறான். அப்போது அந்த பிராமணரிடம், நான் உனக்கு சப்பாத்தி கொடுத்து விட்டால் நான் என்ன அடுப்பு நெருப்பு சாப்பிடுவேன் என்று சொன்னான். அந்த பிராமணரின் சாபம் அவன் மேலும் விளைந்தது. பின்னர் அந்த குழந்தை ராஜாவிடம் சொன்னது, ராஜனே, இப்போது என்னை பற்றியும் கேள். நான் அந்த பிராமணருக்கு சப்பாத்தி தராமல் நான் உனக்கு சப்பாத்தி கொடுத்து விட்டால் நான் என்ன செய்வேன்? உயிரோடு இருப்பேனா அல்லது இறந்து விடுவேனா என்று சொன்னேன். அப்படி சொன்ன நாளிலிருந்து நான் வாழ்ந்து இறப்பதையே செய்து வருகிறேன். நான் எப்போதும் எங்கோ பிறந்து சில மணி நேரம், சில நாட்கள் அல்லது சில மாதங்கள் உயிருடன் இருந்து மறுபடியும் இறந்து விடுகிறேன். இது தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. நண்பர்களே, இப்படி சொல்லிவிட்டு அந்த குழந்தை ராஜாவிடம் கூறத் தொடங்கியது. ராஜனே, இப்போது உன்னை பற்றியும் கேள். நீ உன் பங்கான சப்பாத்தியை அந்த பிராமணருக்கு கொடுத்து நீ பசியுடன் இருந்தாய். நீ உன் விருந்தோம்பல் தர்மத்தை முழுமையாக கடைபிடித்தாய். அந்த நற்காரியங்களின் காரணமாகவே இந்த பிறவியில் உனக்கு ராஜாவாகும் வாய்ப்பு கிடைத்தது. ஏனெனில் பரமாத்மா தன்னை பற்றிய சிந்தனை இல்லாமல் பிறரை பற்றி சிந்திக்கும் மக்களுக்கே அரசாட்சியையோ அல்லது செல்வத்தையோ அளிக்கிறார். பிறரின் கஷ்ட நேரத்தில் அவர்களுக்கு உதவும் மக்களுக்கே தங்கள் வாயிலிருந்து வரும் உணவையும் பிறருக்கு சேவை செய்வதற்காக தியாகம் செய்பவர்களுக்கே பரமாத்மா இவ்வாறான அருளை புரிவார்.
இப்படிப்பட்ட மக்களை பரமாத்மா அவர்கள் செல்வந்தர்களாகி பிறரின் துயரத்திலும் மகிழ்ச்சியிலும் பங்கெடுக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் செல்வந்தர்களாக்குகிறார். ஆனால் பெரும்பாலானவர்கள் செல்வந்தர்களான பிறகு தங்களை பற்றியே சிந்திக்கிறார்கள். இந்த செல்வம் எங்களுக்கு முந்தைய பிறவியின் புண்ணிய பலனால் தான் கிடைத்தது என்றும், பரமாத்மா எங்களை பிறருக்கு சேவை செய்யவே செல்வந்தர்களாக்கியுள்ளார் என்றும் அவர்கள் மறந்து விடுகிறார்கள். நாம் புண்ணிய செயல்களை செய்து மக்களுக்கு உதவி செய்தால் இந்த பிறவியில் பரமாத்மா நம்மை செல்வந்தர்களாக்கியுள்ளார். அடுத்த பிறவியும் நம் வாழ்க்கை செழிப்பாகவே இருக்கும். எனவே ராஜனே, உனக்கு சிறந்தது உன் குடிமக்கள், ஏழைகள், உதவியற்றவர்கள் மற்றும் தேவையுள்ளவர்களுக்கு முழுமையான உதவிகளை செய்ய வேண்டும். பரோபகார செயல்களில் ஈடுபட வேண்டும். அப்படி செய்தால் உன் அடுத்த வாழ்க்கையும் இன்பமயமாக இருக்கும். இவ்வாறு கூறிவிட்டு அந்த குழந்தை திடீரென அமைதியாகிவிட்டது. அவன் கண்கள் மூடப்பட்டன. அவன் தலையை ஒரு பக்கம் சாய்ந்தது. அந்த குழந்தை இவ்வளவு நேரமே உயிருடன் இருந்தது என்பதை ராஜா உணர்ந்தான். அதனால் மிகுந்த கவனத்துடன் அந்த குழந்தையை ஒரு துணியில் மடித்து மிகுந்த மரியாதையுடன் நிலத்தில் அடக்கம் செய்தான். பின்னர் நிலத்தில் அடக்கம் செய்து தனது நகரத்திற்கு திரும்பினான். ஏனெனில் ராஜா இப்போது தெரிந்து கொண்டான் தான் இந்த அரசாட்சியை பெற்றதற்கு காரணம் என்ன என்பதை. அப்படியே நண்பர்களே, இந்த கதையிலிருந்து உங்களுக்கும் தெரிந்திருக்கும் எந்த கர்மத்தினால் மனிதன் ராஜாவாகிறான், எந்த கர்மத்தினால் அவன் அவமானம் நிறைந்த வாழ்க்கையை அனுபவிக்கிறான் என்பதை. நீங்கள் உங்கள் எதிர்காலத்தை நல்லபடியாக வைத்துக் கொள்ள விரும்பினால் தயவு செய்து ஏழைகள், உதவியற்றவர்கள் மற்றும் தேவையுள்ளவர்களுக்கு உதவுங்கள். உங்கள் பெற்றோருக்கு மரியாதை செய்யுங்கள். இறைவனை தொழுங்கள். ஏனெனில் நாம் இன்று செய்வது நாளை நமது விதியாய் மாறுகிறது. நல்ல செயல்கள் இன்பத்தை தரும், கெட்ட செயல்கள் துன்பத்தை தரும். நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். இதிலிருந்து நீங்கள் நிறைய ஊக்கமும் நல்ல எண்ணங்களையும் பெறுவீர்கள். நன்றி. சுபம்.
நம்ம சேனல்ல பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. <laughs>